தியாகி சுடர் என்னுடைய ஐயா இமானுவேல் சேகரனாருடைய பிறந்தநாள் விழா இன்று போல் என்றும் சிறப்பாக நான் பார்த்ததே இல்லை. இன்னைக்கு வழி நடத்தின என் இனமான ரத்த உறவுகளோடு நான் இன்று பேசும் ஒரே ஒரு கருத்து நல்ல மனதில் எல்லோருமே வைத்துக் கொள்ளுங்கள். ஐயா தியாகி இமானுவேல் சேகரனாருடைய பேரன் முதல் ரமேஷ் தேவேந்திரன் அப்பா அவர்களுக்கும் மற்றும் முருகேசன் அப்பா அவர்களுக்கும் மற்றும் பழனிவேல் அப்பா அவர்களுக்கும் சில என்னுடைய நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நான் பெண்ணாக பிறந்தது என் தகப்பனார் மட்டும் இல்ல, என் இனத்தில் பிறந்த அத்தனை தகப்பனாருக்கும் நான் பெண்ணாக பிறந்தேன் என்று நான் ஒரு வார்த்தையை கொடுத்துகிறேன். என்னை போல இன்னும் என்னுடைய மலத்திகளை நான் பார்க்க வேண்டும். பெண்கள் எல்லோரும் வெளியில் வந்து எங்களை போல இந்த மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் தட்டி கேட்கும் இடத்தில் நாங்கள் இருக்கோம் என்று தெரிய வேண்டும். ஒவ்வொரு சந்தோஷத்திலையும் எங்களுடைய பயணங்கள் உங்களோடு இருக்கும் என்று கடைசி வரை நான் சொல்லக்கூடிய. ஏன்னா என்னுடைய இளைஞர்களுக்கு ஒரே ஒரு கருத்து, தீபக் பாண்டியன் சொல்லியிருக்கிறார், அது உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். பேனாவை சோப்பில் வை. ஏன்னா பேனா என்கிறது நம்மளுடைய அங்கீகாரம். பேனா மட்டும்தான் நமக்கு வாழ்க்கை. கத்தி முனையை விட பேனா கூர்மையானது என்று எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இன்னைக்கு உள்ள காலகட்டத்துல இன்னைக்கு மதுரையில வரும்போது அண்ணா நிலைய காவல் நிலையத்துல என்ன நடந்திருக்குன்னு நாங்க போய் நிக்க முடியல. ஆனா போன் காலே நான் பேசிட்டேன். நம்மளுடைய இளைஞரை இன்னைக்கு காவல்துறை கொண்டிருக்கு. ஆனா அதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கப்படும். அது இந்த காவல்துறை மீடியா பார்க்கத்தான் செய்வாங்க, சரிங்களா? ஏன்னா இளைஞர்களை நம்ம எதனாலனா ஒண்ணு இல்லை, தேவேந்திர குல இளைஞர்களை மட்டும் கஞ்சா குடிக்கிறான்றான், இல்ல கஞ்சா போதை விழுந்துட்டாங்கிறான். அவன் எப்படி செத்தாங்கிறத அவன் வந்து ஆதாரம் காட்ட மாட்டான். ஆனா நம்ம இளைஞர்களை தான் இந்த எண்ணம் போல் அந்த குடி இல்லாட்டா ஏப்பா சொல்ல போறான்? இருக்கிற இளைஞர்கள் படிங்க, நல்ல ஒரு கவர்மெண்ட் உத்தியோகத்துல வாங்க. இந்த இனத்து பசங்களா இவங்களை போல யார் இல்லைன்னு சொல்ல வைங்க. இதுதான் எங்களுடைய ஆசைகள். ரெண்டாவது, நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், என்னுடைய இனமான ரத்த உறவுகள் ஐயா தியாகி இமானுவேல் சேகரனுடைய பேரன் ரமேஷ் தேவேந்திரன் அவர்களை வாழ்த்தியதற்கு மிகவும் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிக்கு நான் உங்கள் ஜான்சி மலத்தியார். அடுத்தபடியாக அம்மா காமினி மலத்தியார் அவர்கள் பேசுவார்கள்.
நம்மளுடைய தேவேந்திர குல வேளாளர் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த இடத்துல நான் பேச விரும்புவது என்னவென்றால், தேவேந்திர குல இந்திர மல்லத்திகள் என்ற ஒரு சங்கத்தில் நாங்கள் பயணிக்கிறோம். ஏன்னு சொன்னால் இப்போது நம்மளுடைய ஆண்கள்லாம் ரொம்ப ஒரு சிலவங்க சொல்லும்போது கைத்தட்டி சிரித்தாங்க. அது உங்களுக்கே ஒரு அசிங்கமாக தோணலையா? நாங்கள் குடித்தா தான் வாழ்க்கைன்னு சொல்லிங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட அசிங்கமாக தெரியலையா? உங்கள் பிள்ளைங்களுடைய நிலைமை நினச்சி பார்க்க மாட்டீங்களா? நீங்கள் நல்லா இருந்தால் தான் உங்கள் பிள்ளைங்க உங்களை பார்த்து வளர முடியும். இதுக்கு என்ன உங்களுக்கு சிரிச்சாலும் என்ன கிடைக்குது? ஒவ்வொரு ஆண்களும் தன்னுடைய குடும்பத்தினுடைய வருங்கால சந்ததிகள் நம்ம இருக்கும்போதே ஒரு நிலைமைக்கு கொண்டு வரணும்னு ஒரு வைராக்கியம் இருக்க வேண்டும். அன்னைக்கு தேசிய தலைவர் இமானுவேல் சேகரன் அவர்கள் வந்து ரத்தம் சிந்தினால்தான் நம்ம ஒவ்வொருவரும் இந்த என்ன பிரச்சனை வந்தாலும் அதுக்காக துணிஞ்சு நிற்கிறோம்.
சரிங்களா? பொருளாதாரத்தில் முன்னேறணும். அதே போல பெண்கள் படித்து நல்ல மேல்நிலைக்கு வர வேண்டும். பெண்கள் சட்ட கல்லூரிக்கு போக வேண்டும். ஏன்னா இப்போது சட்டத்தின் மூலம் தான் நாம் ஜெயிக்க முடியும். பொருளாதாரம் ஒரு காரணம், இன்னொன்று சட்டங்கள் வேண்டும். இன்னொன்று என்றால் நாம் பொருளாதாரம் பொருளாதாரம் சொன்னா கூட நம்மளுடைய முக்கியமான ஒரு ஆயுதம் என்னன்னா ஓட்டு. சரிங்களா? இதுல ஏடிஎம்கே டிஎம்கே அவங்க இவங்க வருவாங்க. யார் வந்தாலும் சத்தா பட்டியல் வெளியேற்றம் யாரு நம்மளுக்கு தருகிறார்களோ அவர்களுக்கு உங்களுடைய வாக்குகளை செலுத்துங்கள். அது போக நம்மளுடைய சமுதாயத்தில் யாராவது நின்றால் அவர்களுக்கு உங்களுடைய ஒட்டுமொத்த ஓட்டுகளையும் போட்டு சட்டசபைக்கு நம்மளுடைய எம்எல்ஏக்களை அனுப்ப வேண்டும். இப்ப இருக்கிறாங்க 13 எம்எல்ஏக்கள். அவங்க வந்துட்டு சட்டசபையில் நம்மளுக்கு எதுவும் குரல் கொடுக்கறது இல்லை. சரிங்களா? ஆனா நம்மளுக்காக துணிந்து பேசக்கூடிய நல்ல ஒரு கேண்டிடேட்டை அனுப்பணும். நீங்க அதுக்கு வந்து ஒரு உத்தரவாதம் கொடுக்கணும். கட்டாயம் இந்த வர எலெக்ஷன்ல வந்துட்டு நம்முடைய பட்டியல் வெளியேற்றத்தை அறிவிக்கிற மக்களை ஆதரியுங்கள். அதே போல பெண்கள் வந்துட்டு பொருளாதாரத்தில் உங்களை தனிப்பட்ட சேமிப்பை வைங்க. ஏன்னா ஆண்கள் ஒரு பக்கம் அவங்க இஷ்டம் போல செலவழிச்சா கூட பெண்கள் தங்களுடைய பிள்ளைகளை நல்ல நிலைமைக்கு கொண்டு வர பெண்கள் கட்டாயம் ஒரு சபதம் ஏற்க வேண்டும். அதே போல நம்மளுடைய அதாவது ஒரே ஒட்டுமொத்த ஆண்களையும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா தொழில் வல்லுநர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. மதிப்புக்குரிய அண்ணன் அருண்பட்டி முருகேசன் அவர்கள், செல்வன் அவர்கள், செல்வன் வந்துட்டு நிறைய இடத்துல நம்மளுடைய முன்னேற்றத்துக்கான ஒரு வழிநடத்துதலை காட்டிட்டு இருக்கிறாங்க. இன்னொன்று அஜய் அண்ணா நிறைய இருக்கிறாங்க. இன்னொன்று என்ன, நம்ம கோயம்புத்தூர் பகுதியில் எடுத்துக்கிட்டா இலக்கிய மன்றம் சொல்லி ஒரு சிறந்த ஒரு கல்வி நிறுவனம் இருக்குது. அவங்களுடைய ஒவ்வொரு நிகழ்வும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சிறப்பாக இருக்குது. அந்த மாதிரி நம்மளுடைய பகுதிகளிலே ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வருவோம். வருங்காலத்தை நம்மளுக்கு இளைஞர்களுக்கு நல்ல வழிகாட்டுதலை உண்டு பண்ணுவோம். நம்ம இப்படி விழாக்கள் கொண்டாடுவது சிறப்பு. ஆனால் அந்த விழாவின் நோக்கம் என்னன்னு தெரியணும். சும்மா ஏதோ வந்தோம் ஆடணும் பாடணும் இல்லை. நம்மளுடைய முன்னேற்றம் வேணும். நம்முடைய விவசாய நிலங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும்.